சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது சுந்தரராம சித்தர். ஒரு முறை சூரிய பகவான் ஆதித்ய ஹிருதயத்தில் உறையும் பரிபூர்ண தெய்வ அம்சங்களை மானிட வடிவில் தரிசிக்க விரும்பினார். இதற்காக கும்பகோணம் திரைலோக்கி அருகில் உள்ள கீழ் சூரிய மூலை என்னும் தலத்தில் இருக்கும் கோடி சூரிய பிரகாச சுயம்பு லிங்கமூர்த்தியை வலம் வந்து வணங்கினார். அவ்விதம் வணங்கி ஹிருதய பிரகாசம் தனக்குள் நிறைந்தும் கூட அதனை தேவரூபத்தில் அனுபவிக்க இயலாமல் திகைத்தார். அதன் பின்னர் கீழ் சூரிய மூலை சூரிய பிரகாச மூர்த்தி மட்டுமல்ல, அனைத்து சுயம்பு மூர்த்திகளுமே தோன்றுகின்ற சுயம்பு வடிவமான பிரகாசமலை அருணாச்சல மலைதான் என்பதை அகத்திய முனி மூலம் அறிந்து கொண்டு தன் துணைவியார் சாயாதேவி ஸ்வர்ச்சலாம்பா தேவி சமேதராக திருவண்ணாமலைக்கு வந்து கிரிவலம் வந்தார். அவர் தேவரூபம் கொண்டிருந்ததால் அவருடைய ஒளி பிரகாசத்தை கண்ட கிரிவல யாத்ரீகள் ஓரத்தில் ஒதுங்கி நிற்க, கிரிவல பாதை முழுவதுமே இரவு பகல் என்ற வித்தியாசம் ஏதுமின்றி ஒரே மாதிரியான சூரிய பிரகாசம் நிலைத்து காலமாயை ஏற்பட்டு விட்டது. இதனால் திருவண்ணாமலை பூமியானது இரவும் பகலுமற்ற நித்திய பௌர்ணமி பூமியாகி விட்டது. இதனை கண்ட அண்ணாமலையார் அசிரீராக சூரிய பகவானிடத்தில், நீ மானிட வடிவெடுத்து கிரிவலம் வந்து ஆதித்ய ஹிருதய பிரகாசத்தை அடைவாயாக என்று ஒலிக்க, அதன்படியே சூரிய பகவானும் மனித வடிவெடுத்து கிரிவலம் வந்தார். இச்சமயத்தில்தான் சுந்தரராமர் என்னும் சித்தர் ஒருவர் கோடி சூரிய பிரகாசத்தையும் தாங்கியவராய் பல காலமாக ஆதித்ய ஹிருதய மந்திரங்களை ஓதியவாறு திருவண்ணாமலையை கிரிவலம் வந்து கொண்டிருப்பதைக் கண்டு சூரிய பகவான் வியந்து போனார். மானிட வடிவில் இத்தகைய பிரகாசத்தை யாரும் அடைய முடியாதே, நாமே இதனை பிரகாசத்தை நீக்கி மனித வடிவம் தாங்கி வர இந்த சித்தருக்கு மட்டும் எப்படி இப்படி ஒரு தெய்வீகமான பிரகாசம் ஏற்பட்டது? ஒருவேளை இவர் இடைவிடாமல் ஓதி வரும் ஆதித்ய ஹிருதய மகாமந்திரத்தால் இது சாத்தியமாகிவிட்டதா? இதைதானா நாமும் தேடி வந்திருக்கிறோம்? என்ன விந்தை இது! திருவண்ணாமலையில் இவ்வளவு தெய்வ பூதிகள் கொழிக்கின்றனவா என்று வியந்தார் சூரிய பகவான். சகல கோடி சூரிய பிரகாசத்தை தாங்கியவாறு ஆதித்ய ஹிருதய மந்திரங்களை இடைவிடாது ஓதியவாறு கிரிவலம் வரும் சுந்தர்ராமரை கண்டு கிரிவல பாதையில் வந்து கொண்டிருந்த பக்தர்கள் எல்லோரும் கண்கள் கூசி விலகி நின்றார்கள். பாதையின் இரு பக்கங்களிலும் நின்று வரிசையாக சித்தரை வணங்குவதைக் கண்டு சூரிய பகவான் அது பற்றிய காரணத்தை சித்தரிடமே கேட்டார். சூரிய பகவானை அடையாளம் கண்டு கொண்ட சுந்தரராம சித்தர் கீழே விழுந்து வணங்கினார். அதன் பின்னர் பணிவோடு கூறலானார். தாங்கள் கீழ் சூரிய மூலை கோடி சூரிய பிரகாசமூர்த்தியை வலம் வந்த தெய்வீக அனுகிரகத்தால் தங்களுடைய சூரிய பிரகாசத்தை இப்பூவுலகம் தாங்கிக் கொள்ள இயலாது. அருணாச்சலத்தால் மட்டுமே இதனை தாங்க இயலும் என்றவர் ஆதித்ய ஹிருதய மந்திரம் குறித்து விளக்கம் கேட்ட சூரிய பகவானுக்கு பதில் அளித்தார். அதன் பின்னர் பல யுகங்களாக தக்ஷணாயனத்திலும் உத்தராயணத்திலும் திருவண்ணாமலையை சூரிய பகவானும் சுந்தர் ராமரும் கிரிவலம் வந்து கொண்டிருக்கையில் ஒரு நாள் கிரிவல வளாகத்தில் வேளாமூர் புஷ்பப்பாறை அருகில் உள்ள சுந்தர்ராம கோட்டுமூலை தரிசன பகுதியில் அருணாச்சல மூர்த்தியே ஸ்ரீ ராமராக தரிசனம் தருவதைக் கண்டு மகிழ்ந்த சூரிய பகவானுக்குள் பரிபூர்ண ஆதித்ய ஹிருதய பிரகாசம் நிறைந்தது. இந்த அற்புத தரிசனத்தை தாம் காண்பதற்கு காரணமாக இருந்தவை சுந்தர்ராமர் தமக்களித்த தெய்வீக உபதேச சக்திகள்தான் என்பதை உணர்ந்தார் சூரிய பகவான். இங்கனம் சூரிய பகவானே இவரை வணங்கி உபதேசம் பெற்றதால் இச்சித்தருக்கு சூரியன் வணங்கி சுந்தர்ராம சித்தர் என்று பெயர் ஏற்பட்டது. இந்த சித்தர் கிரிவலம் வரும் மித்ர சப்தமி விரத நாளில் திருவண்ணாமலையை கிரிவலம் வருவது சிறப்பான பலனை தரும். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.